மாவட்ட ஆட்சியர் அவர்கள், அரசு உயர் அலுவலர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பினை அளித்து வருகின்றனர். ஆங்கிலேய ஆதிக்கத்தை எதிர்த்து போரில் வெற்றி பெற்ற இந்தியாவின் முதல் ராணி என்ற பெருமையை பெற்ற வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களின் பெயரில் மாமதுரையில் மகத்தான மேம்பாலத்தினை திறந்து வைக்க வருகை தந்துள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். சீற்றமிகு சிவகங்கை அரசியின் புகழை இந்த மேம்பாலம் ஒவ்வொரு நாளும் நினைவூட்டிக் கொண்டே இருக்கும். அத்தகைய மேம்பாலத்தினை மகளிரின் நலன் காக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பிக்க வருகை தந்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. எல்லாருக்கும் எல்லாம் எனும் மகத்தான ஆட்சியினை நடத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வீரமங்கை வேலுநாச்சியார் பாலத்திற்கான திறப்பு விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். வாழ்வீச்சு, அம்பு விடுதல், ஈட்டி எறிதல், யானை ஏற்றம் என எல்லா போர்க்கலைகளிலும் சிறந்து விளங்கியவர் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள். அவர்களின் பெயரிலான பாலத்தினை திறந்து வைத்து சிறப்பிக்க வருகை தந்துள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு நெடுஞ்சாலைகள் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்கள் தற்போது நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். தமிழரின் வீரத்தை பறைசாற்றும் நம் தமிழ் மண்ணின் அடையாளம் ஜல்லிக்கட்டு விளையாட்டின் மாதிரி நினைவு பரிசாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அவர்களின் வாரிசுகளும் இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கின்றனர். திருவுருவச் சிலையினை அமைத்து தந்த தலைவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். தமிழ்நாட்டின் முதல் பெண் சுதந்திர போராட்ட வீராங்கனை, தெற்கு சீமையின் சிம்மக்குரல் வீரமங்கை வேலு நாச்சியாரின் பெயரால் மதுரையில் மேம்பாலத்தினை திறந்து வைக்க வருகை தந்துள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு பொதுப்பணிகள் நெடுஞ்சாலைகள் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்கள் தற்போது நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மாநிலமாக மாற்றி காட்டியுள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாட்டின் மண்ணின் அடையாளமான ஜல்லிக்கட்டின் மாதிரி நினைவு பரிசாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
மதுரை மாவட்ட மக்களின் 100 ஆண்டுகால கனவை நிறைவேற்ற உள்ளார்கள் திராவிட மாடல் அரசின் நாயகர். தமிழ் மண்ணின் வீரத்திற்கு சாட்சியாக இன்றும் விளங்கும் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களின் பெயரில் 150 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 1 கிலோமீட்டர் நீளத்தில் கட்டப்பட்டுள்ள வீரமங்கை வேலுநாச்சியார் பாலத்தினை உங்கள் கைத்தட்டல்களுடன் திறந்து வைத்து சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இதோ சங்கத்தமிழ் வளர்த்த மாமதுரையில் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களின் பெயரிலான பாலம் மக்களின் 100 ஆண்டுகால கனவு நிறைவேறி உள்ளது. இப்பாலம் குறித்த சிறப்பு காணொளி உங்கள் பார்வைக்கு. சங்கத்தமிழ் வளர்த்த மாமதுரையில் திராவிட மாடல் அரசின் மற்றும் ஒரு மகுடம். கூடல் மாநகர் மக்களின் 100 ஆண்டுகால கனவினை நிறைவேற்றியுள்ளார்கள் நம் திராவிட மாடல் அரசின் நாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். மக்களின் போக்குவரத்தை எளிமைப்படுத்தி அவர்களின் சிரமத்தை போக்க மேலமடை சந்திப்பில் சாலை மேம்பாலம் கட்ட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 30/10/2023 அன்று அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார்கள். 150 கோடி ரூபாய் மதிப்பில் 1 கிலோமீட்டர் நீளத்தில் நவீன தொழில்நுட்ப கட்டமைப்புகளை கொண்டு பாலம் கட்டப்பட்டது. பெண்ணினத்திற்கு பெருமை சேர்க்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதன் உச்சமாக மேலமடை பாலத்திற்கு வீரமங்கை வேலுநாச்சியார் பெயரை சூட்டி திறந்து வைத்து சிறப்பித்துள்ளார்கள். திராவிட மாடல் அரசு செய்யும் ஒவ்வொரு பணிகளிலும் நேர்த்தி இருக்கும் என்பதற்கு மற்றும் ஒரு எடுத்துக்காட்டாய் வீரமங்கை வேலுநாச்சியார் பாலம் அமைந்துள்ளது. பாலத்தின் சுவர்களில் தென்னகத்து பண்பாட்டை பறைசாற்றும் ஓவியங்கள். பாலம் முழுவதும் அலங்கார மின்விளக்குகள் அழகுற போக்குவரத்து விதிகளுக்கு உட்பட்டு அமைக்கப்பட்டுள்ளன. பாலத்தின் கீழ் ரவுண்டானா பகுதிகளில் பூங்காக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இப்பாலத்தில் ஒரு குழந்தை தன் தந்தையுடன் செல்லும் போது அக்குழந்தை கேட்கும் வீரமங்கை வேலுநாச்சியார் பெயர் காரணத்தை. அப்படி நம் வீரத்தின் அடையாளத்தை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு சேர்த்துள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழும் வீரமும் மதுரையின் அடையாளம். இத்தகைய பாலத்தினை தந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தற்போது வீரமங்கை வேலுநாச்சியார் பாலத்தினை ரிப்பன் வெட்டி திறந்து வைக்க சிறப்பிக்க இருக்கிறார்கள்.